Jammu Kashmir முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக்கின் வீடு உட்பட 300க்கும் மேற்பட்ட இடங்களில் கிருநீர்மின் திட்ட ஊழல் குறித்து மத்திய புலனாய்வுத்துறை சோதனை நடத்தியது. 2200 கோடி மதிப்பிலான கிரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பட்ஜெட்டுக்கான குடிமராமத்து பணி ஒதுக்கீட்டில் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் சோதனை நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். 2019ஆம் ஆண்டு கிஷ்த்வாரில் கிருநீர் மின் திட்டத்திற்காக 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான குடிமை பணி ஒப்பந்தம் வழங்கியதில் ஊழல் நடந்ததாக கூறப்படும் இந்த சோதனையானது ஆகஸ்ட் 23, 2018 முதல் ஜம்மு காஷ்மீர் ஆளுநராக பணியாற்றிய மாலிக் அக்டோபர் 30, 2019 திட்டம் தொடர்பான 2 கோப்புகளை அங்கீகரிக்க தனக்கு ரூபாய் 300 கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக கூறினார். கிருநீர் மின் திட்ட வழக்கு எதை பற்றியது? 2019ஆம் ஆண்டு கிருநீர் மின் திட்டத்திற்கான குடிமராமத்து பணிக்கான சுமார் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கியதில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையில் ஏப்ரல் 20, 2022 அன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி, நொய்டா, சண்டிகர் மற்றும் சிம்லா ஆகிய 6 இடங்களில் cbi சோதனை நடத்தியது. பின்னர் ஜனவரி 29, 2024 அன்று டெல்லி மற்றும் ஜம்மு காஷ்மீரில் சுமார் 8 இடங்களில் cbi சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் டிஜிட்டல் சாதனங்கள், கணினிகள், சொத்து ஆவணங்கள் மற்றும் குற்றச்சாட்டு ஆவணங்கள் கூடுதலாக ரூபாய் 21 லட்சம் தோராயமாக மீட்கப்பட்டுள்ளதாக cbi தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதல் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக்கின் வீடு உட்பட 30க்கும் மேற்பட்ட இடங்களில் கிருநீர்மின் திட்ட ஊழல் குறித்து மத்திய புலனாய்வுத்துறை சோதனை நடத்தி வருகிறது.